சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் செப்டம்பர் 2024 பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் மீன ராசியினருக்கு வெளிநாடு, வெளியூர், வெளியூர் சார்ந்த வியாபாரம், வர்த்தகம், பண வரவு செலவு, வியாபார கூட்டாளிகள், மனைவி பார்ட்னர்ஷிப், வெளிநாடு வேலை, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு சார்ந்த கவலைகளின் எண்ண ஓட்டங்கள், எண்ண சங்கடங்கள், விபரீத சந்தேகங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மன அமைதி தேவை. தியானம், யோகாவை கடைபிடியுங்கள். எளிய உடற்பயிற்சியை மேற்கொண்டு நிதானமாக நல்ல நேரம் வரும் வரை சிந்தித்து செயலாற்றுவது உசிதம். பிரயாணம் சார்ந்த தெளிவற்ற நிலை, இயற்கை சூழல் காரணமாக பிரயாண அட்டவணையில் மாற்றங்கள், நேரகால மாற்றங்கள், போக்குவரத்து மாற்றங்கள் என விமானம் போக்குவரத்து இவற்றில் சில இடைஞ்சல்கள், போக்குவரத்து மாற்றங்கள் என ஏற்பட்டு மன சங்கடங்களுக்குள்ளாக நேரிடலாம். பிரயாணங்கள் தள்ளி போகும், ஒத்தி போகும். மேலும் மனம் குளறுபடி, மனம் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான அமைதி காத்திடுங்கள். அமைதியாக இருந்து திட்டமிட்டு பணியாற்றுங்கள். சிலருக்கு உணவு ஒவ்வாமை, செரிமான பிரச்சனைகள், குறைபாடு, மூத்தோர் குடும்பத்தில் உடல் நலம் குன்றியவர்கள், மூத்தோர் அவர்களுடைய கண்டம், மரண செய்திகள் எல்லாம் உங்களை மேலும் மேலும் கவலைக்குள்ளாக்கக்கூடும். தன வரவுக்கேற்ற செலவுகளும், காப்பீடு தொகை, அரசு வரி இனங்கள் சார்ந்த செலவுகள், காரியங்கள் எல்லாம் கனகச்சிதமாக முடித்து தாமதமின்றி அவசர கதியில் செலுத்தாமல் நிதானம் கடைபிடித்து எல்லா வரி இனங்களையும் சட்டத்திற்கு புறம்பான செயல்கள் எதுவும் ஈடுபடாமல் நிதானமாக யோசித்து செய்து முடிப்பதால் நிம்மதி பெறுவீர்கள். நகைகள் அடமானம் வைத்து சிலர் சுலப கடன் பெற நேரிடலாம். கடன் வாங்கிய பணத்தை நல்ல வகை முதலீடுகளுக்கு பயன்படுத்தி முன்னேறுங்கள். வாக்கு மறதி, ஜாமீன், உத்தரவாதம் போன்ற எதுவும் தற்பொழுது கொடுக்க வேண்டாம். யாரும் நீங்கள் நம்பும்படியான மக்கள் நாணயமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அதை உங்களுக்கு மேலும் சில சிக்கல்கள் உருவாக்கக்கூடும். இளைய சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை, பணிபுரியும் இடத்தில் சக பணியாளர்கள், உற்பத்தி தொழிலாளர்கள், வேலை செய்யும் இடத்தில் வேலை செய்யும் நபர்கள் என அவர்களுடைய பிரச்சனைகள் சங்கடங்கள் தோன்றி வேலை, உற்பத்தி, விவசாயம் சார்ந்த இடங்களிலெல்லாம் தேக்க நிலை உணரப்படும். அதனால் மனக்குழப்பம், சஞ்சலம், பண விரயம், கால நேர விரயம் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. வீடு, பூமி, பூர்வீக நிலபுலன்கள், அதிலிருந்து வரும் லாபம், சிலர் சொத்துக்களை உருமாற்றி பணமாக மாற்றி புதிய வீடு, வாகனம், குடும்பத்தில் குழந்தைகளுக்கான சுப நிகழ்வுகள் என செய்து குடும்பத்தில் உறுப்பினர்கள் மனமகிழ்ச்சியுடன் கொண்டாடக்கூடும். படிக்கும் மாணவர்கள் திறமை வெளிப்படும் வகையில் விருப்பமான கல்லூரி கல்வியை தேர்ந்தெடுத்து நல்ல சுதந்திரமான மனநிலையில் நல்ல கல்வியும் நல்ல கல்லூரியும் விரும்பும் பாடத்தை கிடைக்கப்பெறுவதால் அவர்களிடையே மகிழ்ச்சி ஏற்படும். குலதெய்வ அருட்கடாட்சம் பரிபூர்ணமாக கிட்டி தெய்வ அனுகூலங்களால் சில குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு குறைவிருக்காது. புதிய முதலீடுகள், புதிய அடுக்குமாடி, புதிய இட குடியிருப்பு, குடிபெயர்ப்பு என உங்களுக்கு நல்ல பிராப்திகள் சங்கமிக்கக்கூடும். குடும்பத்தில் அநேகம் பேர் மகிழ்ச்சியுடனும் சமூகத்தில் உங்கள் கௌரவம் அந்தஸ்து உயரும் வகையில் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். ஆராய்ச்சி படிப்பு, மேற்படிப்பு, புதிய பதவி உயர்வு, புதிய இடமாற்றம் என சிலர் முயற்சி செய்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் 2024 ஜரூரான வேலைகளை காய் நகர்த்தி நீங்கள் நல்லபடியாக திட்டமிட்டு முடித்து சாதனை புரிவீர்கள். சிறு சிறு பயணங்களில் தாமத பயணங்கள், இரவு நேர பயணம், வாகன பழுது, இதனால் மன சங்கடங்கள், இரட்டை மனநிலை என உங்கள் குழப்ப நிலை கூடுதலாகவே இருக்கக்கூடும். அரசு வகை தண்டனைகள், பணம் வரி சம்பந்தமான பணி, பண வரி வசூல் இவற்றில் காலம் தாமதம் செய்யாமல் தண்டனைக்குள்ளாகாமல் சரியான நேரத்தில் தகவல்கள் சரியான கிட்டும்படியான நேரத்தில் வரி இனங்களில் பணங்களை செலுத்தி நல்ல பெயர் எடுக்க வேண்டியிருக்கும். மூத்தோர், அனுபவம் வாய்ந்த பெண்மணிகள், குடும்பத்தின் பெண் அதிக உறுப்பினர்கள் அறிவு சார்ந்த அவர்களுடைய கருத்துக்களை செவிசாய்த்து கேட்டு அதன் வழி பின்பற்றினாலே உங்களுக்கு அநேக பிரச்சனைகள் நீங்கும். வீடு, சமையலறை, இரு சக்கர வாகனம், வாகன மின் மோட்டார்ஸ் போன்றவற்றில் பழுதுகள் ஏற்பட்டு செலவினங்கள் உண்டாகக்கூடும். சில குடும்பத்தில் இதுநாள் வரையில் காத்திருந்த திருமணம், குழந்தைகள், வாரிசுகள் என பிறக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுவதால் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடும்.
மேலும் இன்ப சுற்றுலா, தெய்வீக நாட்டம் அதிகரிக்கும் வண்ணம் தீர்த்த புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று வருவதாக திட்டமிட்டிருந்தால் அதனை உடனே செய்து தெய்வ ஆசியை வேண்டுங்கள். இந்த காணொலியில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படும் பட்சத்தில் மீண்டும் ஒரு முறை கேட்டு தெளிவு பெற்று உங்களுடைய செயல்களில் நல்ல திட்டமிட்டு சரிவர பணிகளை செய்து முடிப்பதால் உங்களுக்கு நிம்மதியும் கிட்டும். செப்டம்பர் 2024 சிறப்பாக அமையக்கூடும். இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று பயன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.